ஆக்டர் அஜித் ஆதிக் ரவிச்சந்திரனோட கூட்டணியில உருவாக இருக்க படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஜூன் மாசத்துல ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லப்பட்ட சூழல்ல தான் விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங் தொடர்ந்து தள்ளி போறதால இப்போ மே மாசத்திலேயே குட் பேட் அக்லி படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஆக்டர் அஜித் குமார் துணிவு படத்துக்கு அப்புறமா மகிழ் திருமேனியோட டிரெக்ஷன்ல விடாமுயற்சி அப்படின்ற படத்தினுடைய ஷூட்டிங்ல நடிச்சிட்டு இருக்காரு. துணிவு படம் மாபெரும் வெற்றி பெற்றதால இந்த படத்தையும் ஹிட் படமா கொடுக்கணும் அப்படின்னு ரொம்பவே முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தான் இந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. இந்த படத்துல த்ரிஷா ஆக்ட்ரஸா நடிக்க அர்ஜுன், ஆரவ், ரெஜினா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு அஜர்பைஜான் நாட்டுல நடந்து முடிஞ்ச நிலையில இப்போ அடுத்ததா சென்னை திரும்பிச்சு இந்த ஒரு படக்குழு. அடுத்த கட்ட படப்பிடிப்பு சென்னை, ஹைதராபாத்ல நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்டேட்டும் வந்துச்சு. இப்போ அஜித்தோட அடுத்த படமான ஒரு அறிவிப்பு தான் இப்போ வந்திருக்கு. அதாவது அஜித் குமாரோட அடுத்த படமான AK63 படத்துக்கு தான் குட் பேட் அக்லி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அஜித்தோட AK63 படம் 2025ல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதையும் படக்குழு அறிவிச்சிட்டாங்க. இந்த படத்துல சிம்ரன் அப்படி இல்லைன்னா மீனா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க தான் நம்ம அஜித்க்கு பேரா நடிக்க போறாங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்டுச்சு. பட் இதுக்கான தகவல் இதுவரை வெளியில வரல. வெளிவந்தாதான் யார் நடிக்க போறாங்க அப்படின்ற உண்மை நமக்கு தெரிய வரும்.